ஐயா, எல்லாரும் பொருளாதாரம் வருமானம் வருது, செலவு பண்ணுறாங்க, சேமிக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. பட் பொருளாதார சுபீட்சம் நிறைவுங்கிறது யாருக்கு எப்போது வாய்க்கும்னு ஐயா கொஞ்சம் விளக்கம் கொடுத்தா நல்லாயிருக்கும்.
இது வந்து இப்போ வந்து அடிமட்டத்திலேருந்து மேல்மட்டம் வரைக்கும் ஏதான ஒரு விதத்தில் ஒரு பொருளாதார சுபிட்சத்துக்காக ஏங்கிய வண்ணம் இருக்கிறார்கள். இந்த பொருளாதார சுபிட்சங்கிறது எப்படி யார் யாருக்கு வரும்? அதனால் இதை பற்றி எனக்கு ஒரு நினைவு வருது. இது வள்ளுவருடைய வாக்கு. இது வகுத்தான் வகுத்த வகையெல்லால் கோடி தோத்தார்க்கும் தூத்தல் அரிது. இது உங்களுடைய ஜாதகத்தில் பொருளாதார சுபிட்சம் எழுதியிருக்கணும். அப்படி இருந்தால்தான் பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு திருப்திகரமாக வாழ்க்கையை நீங்கள் நடத்தி செல்ல முடியும். சரி, அந்த பொருள் வரவுக்கு என்ன வழி இருக்குது? உங்கள் ஜாதக ரீதியாக த இரண்டாம் இடம் தன அபிவிருத்தி ஸ்தானம், தன வரவு ஸ்தானம். இந்த தனம் எப்படி வரும்? ஏதா உட்காந்துருந்தா வருமா? ஏதோனும் ஒரு விதத்தில் முயற்சி பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்போ அது ஒரு கர்மம், ஏதாவது ஒரு கர்மத்தில் ஈடுபட்டிருக்கணும். அதையே ஜீவனமாக எடுத்துக்கலாம், தொழிலாகவும் எடுத்துக்கலாம். அந்த தொழில் ஸ்தானத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் தான் உங்களுடைய தன வரவு. இந்த உலகத்தில் கிடைக்கிறது எல்லாமே பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் தான் அவனுக்கு பலாபலன் கிடைச்சிட்டு வருது. அதுக்கு அந்த அமைப்புக்கு ஜாதகம் துணை செய்யும். எப்படி பொருள் வரவு வரும் அப்படின்னா, சதா ஒருவன் கடன் வாங்கியே ஜீவனம் பண்ணணும்னு எழுதியிருக்கும். தனாதிபதி, ருண ஸ்தானாதிபதி, கர்மாதிபதி இம்மூவருடைய தொடர்பு இருந்ததுன்னு சொன்னால், லாபாதிபதி பலமடைந்து நிற்கும்போது இவன் கடைசி வரைக்கும் கடன் வாங்கியே கடனை கொடுப்பான், கடன் வாங்குவான், கடன் கொடுப்பான், இப்படியே தான் அவனுடைய ஜீவனம் நடந்து கொண்டிருக்கும். அப்போ அவருடைய கேள்வி என்னவாக இருக்கும்? பொருளாதாரத்தில் நான் என்னைக்கு தான் தன்னிறைவு பெறுவேன்னு அறுபது வயசில் கேட்குறாங்க. இப்படியே என் வாழ்க்கையை ஓடி போச்சுன்னா, தனஸ்தானாதிபதி பஞ்சமாதிபதி பதினொன்று கூடிய சேர்க்கை நல்லா இருந்துன்னு சொன்னால் ஒரு காலகட்டத்தில் அவனுக்கு பொருளாதார சுபிட்சம் ஏற்படும். இவர்களுடைய தொடர்பு இல்லாத பட்சத்தில் எப்பவும் பணத்துக்கு அவன் பட்சிகள் பறப்பது போல பறந்து கொண்டே இருப்பான். அதுவும் லக்னாதிபதி பட்சி திரைக்காணத்தில் இருந்ததுன்னு சொன்னால் சதா பட்சி போல தான் அவன் பணப்பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கும், கடன் வாங்கி கொண்டே இருப்பான். அட்டமாதிபதியோட சம்பந்தமோ அட்டமாதிபதி மூணு எட்டு கூடையனுடைய தசாபதிகள் நடந்ததுன்னு சொன்னால் தான் அவன் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அந்த கடன் நிலை ஒரு நாளைக்கு நமக்கு முன்னேற்றம் ஏற்படும்னு நினச்சி கடன் வாங்கிட்டே இருக்கிறவன் உயிரை குடிச்சிடும். அதனால் இதை எச்சரிக்கை தேவை. இது சாதாரணப்பட்டவர்கள் முதல் மிகப்பெரிய தனவந்தர்கள் வரைக்கும் இதே நிலைமை தான். அதனால தான் தொழில் செய்கிற பொழுது தொழில் ஸ்தானாதிபதி லாபாதிபதி நல்ல விதத்தில் அமர்ந்து லக்னாதிபதி தொடர்பு பெற்றால் ஆறு கூடையின் சம்பந்தம் பெறும்போது கடன் வாங்கி தொழில் செய், அதில் நீ முன்னேற்றம் அடைவாய்ன்னு சொல்லித்தரலாம். இந்த மாரகாதிபதி அட்டமாதிபதி சம்பந்தம் இருந்துன்னு சொன்னால் உன்னால் கடனை அடைக்கவே முடியாது, அது உயிரை குடிச்சிடும். இதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். சரி, இவர்களுடைய நிலைமை இப்படியே இருக்குது. ஒரு நாளைக்கு பார்த்தா என்னுடைய கடன்லாம் அடைஞ்சிடுத்து, எனக்கு கடனே வேணாம், நான் நிம்மதியாக இருக்கேன்னு ஒருத்தர் சொல்கிறார். அது எப்படி சொல்லுவார்? இவர் ஜாதகம் இப்படி இருக்குது, ஆனால் இந்த மாதிரி ஒரு மனோநிலை இவருக்கு எப்படி வந்தது? புத்திரஸ்தானாதிபதி சம்பந்தம் ஏற்பட்டதுன்னு சொன்னால் மற்ற பாவங்களுக்கு குழந்தைகள் கடனை அடைச்சி கொடுத்துரும். உற்றார் உறவினர்களோட பங்கு இருந்துன்னு சொன்னால் அவர்கள் கடனை அடைத்து கொடுத்துவார்கள். இந்த நிலையில் இவனுக்கு பொருளாதார சுபிட்சம் ஏற்படும்னு சொல்லலாம். பண வரவு அப்படிங்கிறது இந்த நேர் கேட்டதுக்கு பண வரவு இன்னென்ன வழிகளில் வரலாம். இன்னொன்று, இப்போ சதா சில பேர் வந்து சில பேருக்கு கணக்கில் வராத சொத்துக்கள் ஏற்படுறது, பண வரவு ஏற்படுறது, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அதே அட்டமாதிபதி தான் வேலை செய்யும். எட்டு சரி தொழிலுக்கு லாபாதிபதி, அவர் லக்னாதிபதிக்கு மித்ருவாக இருந்து லக்னாதிபதியோட தொடர்பு ஏற்பட்டு லக்னாதிபதியோட தசை நடந்தாலோ அல்லது பத்து கோடி தொழில் நடந்ததுனாலோ இவருக்கு கொள்ளை லாபம் ஏற்படும். அது கூட மூணாம் இடத்தோட சம்பந்தம் பதினோராம் இடத்தோட சம்பந்தம் என்ன செய்யும்னா இவருடைய முயற்சி இல்லாமலே தனலாபம் கொழிக்கும். அதுக்கு பேர் அயத்ன தனலாப யோகம்னு பேர். யத்னம்னா முயற்சி, அதுக்கு ஆப்போசிட் அயத்னம்னு பேர். அவருடைய ஜாதகத்தில் பரிபூர்ணமாக அயத்தன லாப யோகம் அப்படின்னு இருந்ததுன்னா அது கிடைக்கும். எப்போ கிடைக்கும் அப்படி சொன்னால் சனியோட தொடர்பு வயோதிகத்தில் கிடைக்கும், புதனோட தொடர்பு இளமையில் கிடைக்கும், சூரியனுடைய தொடர்பு அதிகாரத்தில் இருக்கிற போது கிடைக்கும். இந்த மாதிரி வரக்கூடிய காலகட்டங்களை நாம் ஐடென்டிஃபை பண்ணி சொல்லலாம். இது பணம் வருவதற்கான உண்டான வழிவகைகள் சிம்பிளாக ஜாதகத்தை பார்த்து ஆராய்ஞ்சு சொல்லலாம். அதனால் ஒன்று தொழில் மூலமாக வரணும், இல்லை முயற்சி இல்லாமலே இந்த மாதிரி வழிகளில் வரணும். அதுக்கும் தொழில் அதுக்கும் முயற்சிக்கும் மூன்றாம் இடம் ஒரு ஜாதகத்தில் நல்ல சம்பந்தம் இல்லாமல் சனி சம்பந்தம் ஏற்பட்டதுன்னா சோம்பேறித்தனத்தை கொடுத்துரும். இந்த சோம்பேறித்தனத்தினால வரக்கூடிய லாபத்தையும் விட்டுடுவான். அதனால் இவ்வளவும் ஜாதகத்தில் பார்த்தா பணவரவு உண்டா இல்லையா, எந்த விதத்தில், எப்படி, எப்படியாப்பட்ட நிலைமையில், எந்த சூழ்நிலையில் என்பதை அறுதியிட்டு கூறலாம். வேறு ஏதாவது சந்தேகம் இருப்பின் இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு அடியணை அணுகலாம், பதில் கிடைக்கும். ஓ பிராமணபியோ சுபமஸ்து நித்யம், லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.